நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு வேர்க்கடலை பர்ஃபி பண்ணலாம்னு நினச்சேங்க. இப்போ லீவு நாளில் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றி மாற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும், ஸ்நாக்ஸ் அது இது இதை கொஞ்சம் கொடுத்தா ரொம்ப நல்லதாச்சே, அதனால் இதை ட்ரை பண்ணி அதை குழந்தைங்கிட்ட கொடுக்கறதுக்கு நல்லா இருக்குமேங்கிறதுனால இன்றைக்கி பண்ணி காமிக்கிறேன். இதை கடையில் வாங்குறத விட நாம் இன்னும் கொஞ்சம் சுத்தமாக சுகா சுகாதாரமாக பண்ணால் நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து தோல் நீக்கி வறுத்த வேர்க்கடலை அதை எடுத்து தோல் நீக்கி புடச்சி வச்சுருக்கேன். அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன குணுக்கு மாதிரி ஒன்று இருக்கும், அதெல்லாம் வந்து கிளியர் பண்ண சொல்லிடுவாங்க. அது வந்து பித்தத்தை தூண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் ஒதுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த வேர்க்கடலையை வச்சுருக்கேன். இதோட சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளை நல்லா வறுத்து வச்சுருக்கேன், வாசனை வர மாதிரி பொரியிற மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு கப்பு வெல்லம், அந்த வெல்லத்துக்கு ஒரு கால் கப்பு தண்ணி இதை ஊற்ற போகிறோம். வெல்லத்தை கரைச்சி வடிகட்டணும், வடிகட்டாமல் பண்ணக்கூடாது. பொதுவாகவே எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் வெல்லம் சேர்க்கறது வடிகட்டிட்டா நல்லது. இப்போ இது கரைஞ்ச உடனே வடிகட்டும் போது பார்க்கலாம். இப்போ இது கரைஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே வடிகட்டிக்கலாம். சூட்டோட வடிகட்டினீங்கன்னா எப்போவுமே வெள்ளைப்பாகல்னா சீக்கிரம் வடிகட்டிடலாம். ஒரு மெல்லிஸ் வடிகட்டி இதை வடிகட்டிடணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மண் இறங்காது. அவ்வளவும் வந்துருச்சு பாருங்கள், அவ்வளோதான். இதில் மண் துளி கூட நிற்காது. இப்போ இதை நல்லா பாகு வர மாதிரி காமிக்கணும். முத்துன பாகு வரணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம காய்ச்சணும். நான் ஒரு ட்ரேயில் எண்ணெயை தடவி வச்சு சாரி நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த ட்ரே ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் இந்த பாகு கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் போட்டால் ஈஸியாக இருக்கும் கிளறங்கிறதுனால நான் அகலமான பாத்திரத்தில் போட்டு கொதிக்க விட்டுட்ருக்கேன். கொஞ்சம் பழக்கப்பட்டவங்களா இருந்தால் பாகு கொதிக்கும் போதே அந்த வாசனையை வச்சு சொல்லிடுவாங்க பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு. நமக்கு செக் பண்ணி பார்த்து தான் சொல்ல தெரியும். இப்போ பாருங்கள், பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோன்னு நான் தீயை குறைச்சிட்டேன். குறைச்ச தீயில் தான் பாகுலாம் மட்டும் செக் பண்ணணும். சர்க்கரை பாகோ வெள்ளை பாகோ குறைச்ச தீ ஓரளவு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு இல்லைன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும். இப்போ இது நல்லா சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சு அதில் ஊற்றி பார்க்கலாம். இப்போ தீயை குறைச்சி வச்சுருக்கேன், கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதை வெறும் கையில் பார்த்தீங்கன்னா கையை பொழந்துரும். அதனால் கட்டாயம் சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வச்சு தான் பார்க்கணும். அதனால் அது முக்கியமான குறிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த இருக்கு, இன்னும் ஒரு சுற்று அப்படி சுற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்போ அடுத்தது அதை செக் பண்ணுவோம். இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது நான் ஒரு தடவை நடு நடுவில் செக் பண்ணிடுவேன். பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல உருட்டை வருது. இந்த டங்கு பதம்னு சொல்கிறாங்களே, அந்த டங்கு பதத்தை தாண்டி ஒரு செகண்டு, ஒரு ஒரு பத்து செகண்டு கொதிச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொதிக்கணும். ஓ சாரி, சத்தம் வரணும். இப்போ தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இதில் வந்து இந்த எள்ளை போட்டுடலாம். எனக்கு வந்து இது எள்ளு போடணும் இல்லை, வெறும் வேர்க்கடலையாக பண்ணலாம். பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எள்ளு போட்டு பண்ணால். அந்த வாசனைக்கே திரும்ப திரும்ப தூண்டும் நம்மளை சாப்பிட சொல்லி. அதனால எனக்கு அது ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சேர்த்துருக்கேன். வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெறும் வேர்க்கடலையை கலந்துக்குங்க. நான் தீயை குறைச்சி வச்சு அதில் தான் அடுப்பில் கிளறேன். ஏன்னா எல்லா பக்கமும் அதில் பரவலாக கலந்து வரும். இல்லைன்னா கொஞ்சம் இடத்துல படும், கொஞ்சம் இடத்துல படாது எல்லாம். இது இலகி இலகி எல்லா பக்கமும் பூர்ணமாக வரும். அதனால நல்லா அடுப்பில் வச்சு கிளறிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா வெல்லத்தை சேர்த்துருவோம் எல்லாத்தோடையும். அது இலகி சேருது பாருங்கள். இப்போது இது அப்படியே அந்த ட்ரேயில் கொட்டிடுவோம். இது கொஞ்சம் பெரிய ட்ரேயாக இருக்குது, அதனால் நான் வந்து ஒரு பக்கமாக கொட்டிடுறேன். கொட்டிட்டு ஒரு நல்ல ஸ்பூன் எடுத்து அந்த ஸ்பூனால் இதை நல்லா அழுத்தி விட்டு நிரவி விடுங்க. லேசாக நெய் தொட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெடியாக பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சூடு இருக்குதா என்னன்னு தெரியணும். ரொம்ப சூடு ஆற விட்டுட்டிங்கனாலும் அதை கட் பண்ணுறது கஷ்டம். அதனால் கோடு போட்டு வச்சுருவோம் நம்ம. கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திருப்பி ஒரு தடவை நல்லா அழுத்தி கோடை போட்டுட்டோம்னா அது நல்லா அந்த பீசஸ் தெரிஞ்சு போயிடும். அதாவது துண்டுகள் வந்து விழுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஆற வச்சுட்டு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஆற வச்சுருக்கேன். பட் எல்லாருக்கும் காமிக்கணும் இல்லையா, அதனால் சீக்கிரம் எடுத்துட்டேன். அதை நாலஞ்சு பீஸ் அப்படியே பேத்து எடுத்திருக்கேன். ரெடியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், லேசாக மாவை தொட்டுக்கிட்டு உருண்டையாக உருட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி பீசஸாகவும் பண்ணிக்கலாம்.
இது என்னென்னா, நான்லாம் ஸ்கூல் படிக்கிற நாளில் வேர்க்கடலையை நல்லா பொடி பண்ணிவிட்டு, அதாவது ரொம்ப பொடியாக இருக்காது, ஒரு பொடி இது தெரியும், அந்த மாதிரி ஒரு கோர்ஸாக பொடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளறி சின்ன சின்ன பர்ஃபியாக கட் பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். காலையில் வாங்கினோன்னா சாயந்தரம் வரைக்கும் அந்த ஒரு பேக்கெட் அப்படியே சரியாக போயிடும். ஒரு பன்னெண்டு பீஸ் இருக்கும், சரியாக போயிடும். இதில் வந்து அந்த ஞாபகத்துக்கு வந்தது. இந்த மாதிரி விஷயங்கள் குழந்தைங்க கிட்ட கொண்டு போகிற போது அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியானதை கொடுக்குற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு பாரம்பரியமான விஷயங்கள் விஷயங்களுக்கு குழந்தைங்களை பழக்குங்க. அவங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்குற மாதிரி. நாமெல்லாம் சாப்பிட்டு உடம்பு நல்லா வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி குழந்தைங்களும் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கட்டும். ஆரோக்கியமான வளரும் சந்ததியினர் நல்லா இருக்கட்டும். ஸோ மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.